இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். ஆனைமலையில் வள்ளி கும்மி ஆட்டம் உலக சாதனை. தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற கலைகளில் வள்ளி கும்மி ஆட்டம் பழங்காலத்தில் பிரசித்தி பெற்றதாக இருந்தது. இக்கலை ஆட்டம் மக்கள் மத்தியில் அழியும் நிலையில் தள்ளப்பட்டது. தற்போது தமிழகத்தில் கோவில் திருவிழாக்கள் மற்றும் தமிழர் பண்பாட்டு விழாக்களில் வள்ளி கும்மியாட்டம் ஊக்குவிக்கப்பட்டு போற்றப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலை தனியார் திருமண மண்டபத்தில் இன்று காலை ஒன்பது மணியளவில் நூறு வள்ளி கும்மி கலைஞர்களுடன் தொடர் வள்ளி கும்மி கலைஞர்களுடன் ஆனைமலை திரௌபதி அம்மன் வள்ளி கும்மி மற்றும் கோலாட்ட கலைக்குழுவின் சார்பாக உலக சாதனை விழா international pride book of world record சாதனை நிகழ்ச்சி ஆனைமலை மாசாணியம்மன் திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் எஸ். முரளிகிருஷ்ணன், ஆனைமலை பேரூராட்சி மன்ற தலைவர் கலைச்செல்வி சாந்தலிங்க குமார் அவர்களின் தலைமையில் அரங்கேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இக்கலைக்குழுவில் ஆசிரியர்களாக ராமசாமி நாயக்கர், விக்னேஸ்வரன் என்கின்ற விஜய் அவர்களும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் திரௌபதி அம்மன் வள்ளி கும்மி மற்றும் கோலாட்ட கலைக்குழு உலக சாதனை நிகழ்ச்சி ஆனைமலையில் முதன் முறையாக ஐந்து குழுக்களாக பிரிந்து ஆறு மணி நேரம் ஆறு நிமிடம் ஆறு வினாடி தொடர்ச்சியாக நடைபெற்றது. International pride book of world record புத்தகத்தில் இடம்பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. சட்டக Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ ஏ அப்பாஸ்.
சாதனைக்காக ஆனைமலையில் எஸ்டி மஹாலில் விழா நடந்து கொண்டிருக்கிறது. சின்னஞ்சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே நல்ல முறையில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். உலக சாதனையில் அவர்கள் செய்ய என்னுடைய வாழ்த்துக்கள்.
அப்படியே பாய், அப்படியே பாய், அப்படியே அப்படியே அப்படியே.
நான் இடைநிலை ஆசிரியர் செம்மனாம்பதியில் ஒர்க் பண்ணுறேன். இந்த பாரம்பரிய கலைகள் வந்து மக்கள் மனதில் பாரம்பரியத்தோடு இருக்குது. சின்ன குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் இதை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது நம்மளோட மனதுக்கும் உடலுக்கும் ஆரோக்கியத்துக்கும் மிக சிறப்பான ஒன்றுங்க. இது இந்த பாரம்பரிய கலைகள் இதோடு விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஆனைமலை ஒன்றியத்தில் தீபிகாங்கிற பொண்ணு ஒருங்கிணைப்பாளராக இருந்து மிக சிறப்பாக கொண்டு வரோம். எங்கள் பிரதீப் சார் மூலமாக இதை வேர்ல்டு ரெக்கார்டாக கொண்டு வர போகிறோம். இதற்காக நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். Thank you very much.
Draupadi Amman Vallikummi Anaimalai அவர்களின் ஒருங்கிணைப்பில் International Pride Books of World Record நிறுவனத்தின் உலக சாதனை நிகழ்வு ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நூறு குழந்தைகள் ஐந்து குழுவாக பிரிந்து ஆறு மணி நேரம் ஆறு வினாடிகள் ஆறு நொடி நடனமாடி உலக சாதனை நிகழ்வு செய்கிறாங்க. இதை வந்து எங்களது International Pride Books of World Record உலக சாதனை நிகழ்வாக அங்கீகாரம் அளிக்கின்றோம்.
எ- எ- எந்தெந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க நிகழ்ச்சிகள்?
இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாரம்பரிய கலைகளை வந்து அனைத்து அஹ், மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிற முறையிலையும், இந்த பாரம்பரிய கலைகளை நம்ம கற்றுக்கிறதுனால நம்மளுடைய உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு வலிமையை கிடைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறத முன்னு முன்னுதாரணமாக எடுத்து இவங்க எல்லா குழந்தைகளுக்கும் உல இந்த கலையை கற்றுக் கொடுத்து அஹ், அனைவரும் இதை பழகி நல்ல ஒரு ஆரோக்கியமான உடல் வலிமையை பெறணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக இந்த உலக சாதனை செஞ்சாங்க.
போதும்.